அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. நம்ம சேனலில் இப்போ ஒரு குட்டி மினி விளாக் பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அரேபியன் கப்ஸா, அரேபியன் சிக்கன் கப்ஸா எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அதுக்கு தேவையான பொருள் வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு நானூறு கிராம் வெங்காயம், பச்சை மிளகாய், கேப்சிகம், பூண்டு ஒரு பத்து கிராம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். அதில் லெமன் கொஞ்சமாக வச்சுருக்கேன், தண்ணியில் புழிஞ்சு வரக்காக லெமன் வச்சுருக்கேன். அதில் குடமிளகாய் வச்சுருக்கேன், கேரட்டு துருவி வச்சுருக்கேன். சட்னி அரைக்கிறதுக்காக உங்களுக்கு மிக்சியில் ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக உப்பு போட்டு வச்சுருக்கேன். வாங்க இப்போ அடுப்பில் ஒரு சட்டி வச்சுக்கலாம். சிக்கனை பெரட்டி மசாலா போட்டு பெரட்டி வச்சுருக்கேன். இதோடைய லிங்கு பெரிய வீடியோ வேணும்னா இதோட லிங்கு கீழே கொடுக்குறேன், நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வாங்க ஒரு சட்டி அடுப்பில் வச்சு நெய் சேர்த்துருக்கேன். அந்த நெய் நல்லா காயணும். காஞ்சதுக்கப்புறமா ரெண்டு பட்டையை சேர்த்து நல்லா பொரிய விட்டு அதில் வெங்காயத்தை தின்னாக நறுக்கி வச்சுருக்கேன். அதில் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை வதக்கிட்டு இருக்கையிலே இன்னொரு பக்கம் அடுப்பில் சட்டியை வச்சு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காயுது. அந்த எண்ணெயில் சிக்கனை சேர்த்துக்குவோம். ஒவ்வொரு பீஸாக சேர்த்து அதை பொரியட்டும். இங்கிட்டு ரைஸ் குக்கரில் தண்ணி வச்சுருக்கேன். ரைஸ் குக்கரில் தண்ணி வச்சு லெமன் புழிஞ்சு கொஞ்சமாக உப்பு போட்டு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் அரிசியை சேர்த்துக்குவோம். அரிசியை சேர்த்து கிரண்டியை வச்சு கிண்டி நல்லா மூடி போட்டு மூடிக்குவோம். அது வேகட்டும். இங்கிட்டு சிக்கன் வெந்துக்கிட்டு இருக்குது. அது பா நல்லா வெந்துருச்சு. இப்போ திருப்பி விட்டுக்குருவோம். சிக்கன் ஒவ்வொன்றா நல்லா திருப்பி விட்டு நல்லா வேக வச்சுக்குவோம். வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்குது. அந்த வெங்காயம் வதங்கிட்டு இருக்குல்ல, இப்போ பூண்டு சேர்த்துக்கிடலாம். இந்த பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம். இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். சிக்கனுங்கிட்ட திருப்பி போட்டதும் வெந்துருச்சு. அதை எடுத்துக்கிடுவோம். சிக்கனை எடுத்து வச்சுட்டு வெங்காயத்தில் நல்லா வதக்கிக்கிட்டு வெங்காயம் கேரட்டை சேர்த்துக்கலாம். வெள்ளை பூண்டு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா கேரட்டு துருவி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கிறோம். கேரட்டும் நல்லா வதங்கி பொன் முருவலாக வந்ததுக்கப்புறமா நம்ம திராட்சையை சேர்த்துக்கலாம். திராட்சையை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறோம். நிறம் மாறி வரணும் அந்த வெங்காயம். அப்போ தான் பச்சை மிளகா சேர்த்து வதக்கணும். நல்லா வதக்கி விட்டு இந்த க்ரன்ச்சியாக இருக்கிறதுக்காக கடைசியாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம குடமிளகாயை சேர்த்துக்கலாம். குடமிளகா பிடிச்சிருந்தா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டினா வேண்டாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டு அதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்குவோம். இப்போ அரிசியை வடித்து வச்சுருக்கோம். அந்த அரிசியை வந்து இப்போ இந்த சட்டியில் லேசாக கீழே லேயர் போட்டு அதுக்கு மேலே இந்த ரைஸை சேர்த்துக்குவோம். ரைஸை சேர்த்து மேலே ரைஸை நல்லா பரப்பி விட்டு மறுபடியும் லேயர் போட்டுக்கலாம். இதுக்கெல்லாம் இந்த சட்னியை அரைச்சி நான் ஒரு ஒரு பவுலில் சேர்த்துட்டேன். மறு ரெண்டாவது லேயர் மேலே ரைஸை சேர்த்துக்குவோம். ரைஸை சேர்த்து நல்லா மேலே பரப்பி விட்டு அது மேலேயும் லேயர் போட்டுக்கலாம். மேலேயும் லேயர் போட்டு நல்லா இது பண்ணதுக்கப்புறமா மல்லித்தழை தூவி நல்லா இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சிக்கனை சேர்த்துக்கலாம். சோத்தை நல்லா மிக்ஸ் கொடுத்து நல்லா பெரட்டி விட்டுட்டு அதில் வந்து ரோஸ் வாட்டர் சேர்த்து, நான் ரோஸ் வாட்டர் சேர்த்து உங்களுக்கு சும்மா காமிக்கல, ரோஸ் வாட்டர் சேர்த்து இது பண்ணிக்கோங்க. ரோஸ் வாட்டர் சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா சிக்கன் எல்லாத்தையும் பரப்பி வச்சு ஒரு சின்ன கிண்ணம் வச்சு அதில் எண்ணெயோ நெய்யோ சேர்த்துக்குவோம். சேர்த்து அதில் சாக்கோல் வச்சுக்குவோம். சாக்கோலுடைய புகை தான் இந்த இந்த கப்சாவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ மூடி போட்டு மூடி வச்சு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட்டு கொடுத்து அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா இப்போ கப்ஸா ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நீங்கள் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு மினி விழாக்கில் பார்க்கலாம். பாய்.